ரைட், ஒரு பாட்டை
நானும் வேணும் வேட்டாள.
இருக்கலாம், இல்லாட்டி நான் வெளியால் செய்கிற காரியமாக இருக்கலாம், இல்லாட்டி வாக்கிங் என்னவா ஒரு பிரச்சனை இல்லை. வருகிற நாட்கள் எதிர்காலத்தில் வந்து ஒரு மனுஷர்களுக்கு அது பிடிக்காமல் இருக்கலாம். நாங்கள் இதுக்கு இந்த கை அறியாது இருக்கணுமென்ற மாதிரி அந்த என்ன உனக்கு உதவி செய்ய வந்து நாங்கள் வந்து அந்தகாரமாக கஷ்டப்பட்ட மக்களை போய் வீடியோ எடுத்து இவர்கள் உழைக்கிறார்கள், இதனால் இவர்கள் தங்கள் வருமானத்துக்காக அவர் இப்படி செய்தவர். ஆனால் கடைசி அன்றைக்கு கொடுத்த ஒரு தண்டனை பார்க்க போனால் நம்ம காட்டி இணையதளத்தின் மூலமாக கேட்டு அவர்களாக கேட்டு அவர்களாக பெற்றுக்கொள்ளினோம் இருந்தால் நாங்கள் எங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
போட்டு எரிக்கணும்
போட்டோ எரித்து போட்டு
தொழிலாக இருக்கும். அப்போ இப்போ எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது தெரியாமல் இருப்பீங்களான்னா அப்போ அவைக்கு வந்து நாங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிறகுதான்
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்கிட்ட வீட்டை தான் நிற்கிறோம்.
எங்களோட வீட்டாக நாங்கள் நிற்கிறோம். இன்றைய நாள் சனிக்கிழமை. நாங்கள் நேற்றைய நாள் கூட மனுஷி வேற இல்லை வீடியோக்கள் ஒரு வாழ்த்து சொல்லி போட்டு நின்று இது நான் கடையிலேருந்து கோல் வந்த அப்புறம் நாங்கள் வீடியோ தான் தொடங்கி நாங்கள் கடையிலேருந்து கோல் வந்துட்டு கையோட அப்போ போயிட்டேன்.
ரெஸ்ட்
அப்போ போய் நேற்று கடையை நான் கடையிலேயே அந்த வீடியோவை பதிவு செய்து போட்டிருக்கிறோம். ஆனால் அம்மா எங்களுடைய உறவுகள் நிறைய பேர் பார்த்துருக்கணும். என்ன
கரெக்டாக ஓகே. அப்போ இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது நல்ல சுவாரஸ்யமான காணொலி தான் பார்க்க போகிறோம். என்ன
சுவாரஸ்யமான காணொலிகள் ரெண்டு நாள் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். நான் இப்போ தான் கடையில் கடையால் வந்து பாருங்க சாப்பிட்டு இப்போ தான் ரெடியாக நிற்கிறேன்.
சரியாக ரெடி பண்ணி வச்சு
அடுத்த கட்டம் வீடியோ எடுத்துகிட்டு
அதே மாதிரி தான் நானும் என் வேலையெல்லாம் முடிஞ்சு நான் கையெல்லாம் நோவுது. வேலை செய்து செஞ்சு கையை பாருங்க என்ன குண்டா வந்துட்டேன் காய்ச்சிட்டு
கையும் அது அந்த கையெல்லாம் வந்து காய்ச்சிட்டு, ஏனென்றால் அடிக்கடி தூக்கி நிற்கிற தும்பு தடி தான், தும்பு தடியை தூக்கி விசிக்கொண்டு நிற்கிறது சுழட்டி கொண்டு
கதை என்ன சொல்லிட்டு அப்போ என்னுடைய வேலையை நான் இவர் இன்றைக்கு வந்து காலையில் எட்டரைக்கெல்லாம் கடைக்கு போயிட்டார்.
அதான்
எவ்வளோ நேரம் மிச்சம் எனக்கு தெரியுமோ?
ஏ கடையில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் அப்போ ஆ
இல்லை இல்லை, நீங்கள் போனதுதான். பத்து மணிக்கு போனான்னு சொன்னால் நானும் இல்லை உங்களோட இருந்தேன்.
நானும் நிற்கிறதானோ.
சரி, இப்போ இவர் வீட்டை நிற்கிறான்னு சொன்னால் நானும் லிதியா கூட இவரோட இருந்து கதைப்பவன் விளையாட என்னடாலும் செய்கிறது, லிதியாவோட சேர்ந்து விளையாடுறது. அப்படி இப்போ இவர் கடைக்கு போனான்னு சொன்னால் நேரம் மிச்சம் தானே எங்களுக்கு.
ம்
எட்டரைக்கு போயிட்டேன். நான் ஒன்பதரைக்கெல்லாம் வீட்டு வேலை செய்து முடிச்சுட்டு பத்து மணிக்கு சமைக்க வலிக்கிட்டேன்.
வேலைக்கு சமையல் முடிஞ்சது.
பதினோரு மணிக்கு சமையல் முடிஞ்சு அதுக்கு பிறகு லிதியா குட்டிக்கு வந்து திங்கட்கிழமை ஸ்கூல் வந்து அப்போ அவாக்கு நுகங்கள் வெட்டி அவாண்ட கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தால் அவாக்கு சுடு தண்ணி வச்சு தான் குளிக்க வார்த்தை கொஞ்சம் தடிமன்.
ஆ
அப்போ குளிக்க வார்த்து அது கொஞ்சம் நுணுக்கமான வேலையிலிருந்து செய்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
முடிஞ்சுது. இனி அடுத்த கட்டம் எங்களுடைய வளர்ச்சிக்குரிய எங்களுடைய நாளாந்த வளர்ச்சி, எங்களோட குடும்ப வளர்ச்சிக்கு வந்து நாங்கள் பிரயாசப்படணும், என வேலை செய்யணும். மேலே இந்த காலத்தில் வந்து ஆணும் பெண்ணும் வந்து வேலை செஞ்சால் தான் வந்து அந்த பிரியாசத்தை வச்சு கொண்டு தான் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போகக்கூடிய இருக்குமே. எனக்கு தெரியும் உங்களுக்கு இந்த நாட்டில் அப்படி எல்லா இடமும் தான். இப்போ எல்லா இடங்கள்லேயும் தான் பொருளாதார ரீதியாக சாமான் தண்டி எல்லாம் வெளியில் உயர்வு என்ன. அப்போ ஒரு ஆளுடைய உழைப்பு வந்து போதாமல் இருக்கும் கூலி வேலை செய்கிறவர்களுக்கு. அப்போ மேலே அது என்னென்றால் நாங்கள் அதிகாலையில் அந்த எழும்புகிற நேரம் மேலே சில நேரத்தில் நான் கூட மேலே நான் ஒரு வேலை செய்கிறேன் அப்படி இருக்கிறேன் இல்லை, ஆனால் உங்களோட சில விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். மேலே அந்த காலையில் நாங்கள் எழும்பேக்கல கண் முழிச்சோன்னும் டக்குன்னு ஒரு எழும்போன மாதிரி ஒரு தோணும். அப்புறம் அலுப்பு பக்கம் என்ன ஒரு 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 உடம்புல ஒரு சோர்வாக இருக்கும், கொஞ்சம் நித்திர அந்த நேரம் தான் நித்திர வாரமாக இருக்கும். அந்த நித்திர வார சத்தத்துக்கு நாங்கள் விட்டு கொடுப்போமா இருந்தால் அந்த நேரம் வந்து நல்லா இருக்காது, அந்த நாள் வந்து நல்லா இருக்காது. கண் முழிச்சோன்னும் அதை எழும்பி நாங்கள் எழும்பி அந்த கொடுக்குற நேரம் ஒரு உற்சாகமாக ஒரு நேரம் ஒரு
சில நேரம் நாலு மணிக்கு எழும்புவார், எழும்பினா எங்களையும் எழுப்பிடுவார் பாட்டெல்லாம் போட்டு.
இல்லை அவ அவ்வளோ இல்லை அவ்வளோத்துக்கு அப்படி செய்கிற இல்லை. ஒரு காலையில் மேலே நாங்கள் ஒரு அஞ்சரைக்கோ அரை மணிக்கு எழும்பிட்டோமா இருந்தால் அது உற்சாகத்தோட ஒரு அரை மணி தியாலம் அந்த வேலை நாங்கள் செய்ய போகிற வேலை வந்து அந்த ஒரு அந்த நாளுக்குரிய வேலை வந்து அப்படி தான் அமைய போகுது. அந்த செய்கிற ஒரு அரை மணித்தியால வேலை அந்த காலையில் எழும்புற நேரம் வந்து அது ப்ரெஸ்ஸான அரை மணித்தியால வேலை வந்து ஒரு உற்சாகமான ஒரு வேலை, ஒரு நாங்கள் கடவுளோட ப்ரே பண்ணுற காரியமாக இருக்கலாம், இல்லாட்டினா வெளியால் செய்கிற காரியமாக இருக்கலாம், இல்லாட்டி வாக்கிங் என்னவா ஒரு காரியம் என்னத்தை செய்கிறேன்றாலும் அந்த அரை மணித்தியாலம் ஒரு உற்சாகமாக செயல்படுவோமா இருந்தால் மேலே அந்த நாள் வந்து ஒரு வெற்றிக்குரிய நாளாக இருக்கும்.
பாருங்க அதெல்லாம் போட்டு.
இல்லை அந்த நாள் வந்து நாங்கள் வந்து உற்சாகமாக செயல்படுகிறது தான் நம்ம அது வந்து எங்களுக்கு ஒரு வெற்றி, வாழ்க்கைக்குரிய ஒரு வெற்றி பகுதியில் கொண்டு போய் நாங்கள் முடிக்க போகுது. அப்போ அப்படித்தான் வேதம் சொல்லுது ஏனென்றால், சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் தரித்திரனாவான், சுறுசுறுப்புள்ள கையோட வேலை செய்கிறவன் வந்து அது ஐஸ்வர்யம், அது ஒரு நல்ல ஒரு செழிப்பை கொண்டு வரும், நல்ல ஒரு பலத்தை, நல்ல ஒரு செழிப்பு, நல்ல ஒரு ஐஸ்வர்யம்ன்றது என்ன ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை வந்து வரும். இப்போ நாங்கள் உண்மையில் அதுதான் அந்த நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொல்லுவோம், அப்போ உலகத்தில் நாங்கள் நேசிக்கணும். நாங்கள் இன்றைக்கு அந்த காணுகிற சூழ்நிலைகளை பார்த்தா சில நேரத்தில் அந்த நேசிக்க ம மனம் வராமல் இருக்கலாம். சில நேரம் எல்லாருடைய வாழ்வில் சில நேரங்கள் அது நேசி அந்த அதிகமான ஒரு நேசத்தை காட்டுறதுக்கு மேலே அந்த மனது விட்டு கொடுக்காது. ஆனால் அந்த நிலைமையில் அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அந்த மனது விட்டு கொடுக்காது. அதனால தான் நான் அந்த விடிய கால மேலே நாங்கள் எழும்பி செயல்படுகிறோமே அரைமல்த்தியாலம் அந்த கட்டாயம் அந்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த அரைமல்த்தியால் நீங்கள் ஒரு உற்சாகத்தோடு செயல்பட்டு பாருங்க. அடுத்த நாள் வந்து அந்த நல்ல நாள் என்ன நாங்களும் அந்த காலையில் நம்முடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள போகிறோம். என்ன இந்த நாள் வந்து அப்படி நாங்கள் கடவுளுடைய விசுவாசத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் சொல்லுவோம் என்ன இந்த நாள் அந்த நன்மையும் கிருபையும் என்ன தொடரட்டும், அவருடைய பாதுகாப்பு நன்மையாக கொண்டு நடத்தும் என்று நாங்கள் விசுவாசித்து அதை செயல்படுத்துறதுக்கு மேலே அது ஒரு பெரிய ஒரு பிரியாசம் என்ன மேலே. அது நான் இன்றைய நாள் கூட நான் அதிகாலையில் இன்றைக்கு கொஞ்சம் உற்சாகத்தோடு எழும்பிட்டேன். அதுக்கு மேலே எனக்கு இப்போ அடுத்த கட்டமாக கூட இப்போ என்னென்றால் அம்மா விட்ட போகணும்னு சொன்னீங்களே என்ன அம்மா கிட்ட போகணும்னு சொன்னவா.
ஓ
அப்போ நான் கூட வந்து
அது வந்து ஏன்னு சொன்னா கிழமையில ஒரு நாள் தான் நேஹா குட்டி அம்மா கிட்ட வாருது.
ஆமாம்
அப்ப அந்த நாள் தான் நாங்கள் மாமாவை கூட சந்திக்கிறது.
ம் மற்றது ஓ நேற்று வந்து கேட்டிருந்தேன் நம்ம என்ன தம்பியாக்களை காண்றேன்.
அப்ப அதால இருந்து போறோம்.
முதல்ல மேல ஒரு நேரத்தில் நாங்கள் வந்து கூடுதலாக எல்லாரும் ஃபேமிலியில் வந்து எல்லாம் ஒன்றாக ஒரு வீடியோ செய்து நாங்கள்
ஆ நீங்க கதைச்சது நல்லதா போட்டு ரெண்டு புள்ள எனக்கு மைண்டில் ஓடினா அதுதான்.
ஓ வீடியோ வீடியோ செய்து நாங்கள் இல்லை
அது எனக்கு ஓடில்லை. அதுக்கு கீழே ஒரு கொமெண்ட்ஸ் வந்ததா எனக்கு சரியான கவலையா போயிட்டு.
ஆ அப்புறம் வான் நான் அப்புறம் வான். அப்போ எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஃபேமிலியாக வீடியோ சொன்னாங்க. தெரியும் தானே இப்போ இந்த யூடியூப்பால் வந்து மேலே அது இணையதளத்தில் வந்து நாங்கள் பகிர்ற காரியத்தால் இன்றைக்கு இன்றைக்கு பிரச்சனை இல்லை. வருகிற நாட்கள் எதிர்காலத்தில் வந்து ஒரு மனுஷர்களுக்கு அது பிடிக்காமல் இருக்கலாம். நாங்கள் இதுக்குள்ளே இருக்கிறோம், இணையதளத்தில் எங்களை பார்க்கி நம்ம கொள்ளணும் என்று அது ஒரு ஒரு காலகட்டங்களில் நே போ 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 தாண்டி கொண்டு போக அது வந்து மேலே வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்காது.
என்னை பொறுத்தளவு இப்ப யூடியூப்ன்றது வந்து யூடியூப் செய்கிறாக்களோட நாங்களுக்கு ஒத்து போகுமே தவிர அது அம்மாக்களா இருந்தாலும் சரி சகோதரங்களா இருந்தாலும் சரி அவையோட ஒத்து போக கடைசி மட்டும் வராது.
ம் ஆமாம், யாருவா இருந்தாலும் ஆமாம்
இனி இனி காலத்துல சூழ்நிலைகள் மாறும்.
இல்லை ஒத்து போகிறோம் இல்லை. இப்போ நாங்களும் வந்து அதை வந்து நாங்கள் இல்லை அதை வந்து நாங்களும் புரிஞ்சு கொள்ளணும். என்ன சொல்லுவோம், இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களோட ஃபேமிலி தான் நாங்கள் போய் எல்லா இடம் நாங்கள் கதைக்கிழம்பு சாப்பிட்றோம், ஒன்றா இருக்கிறோமோ கேஸ் நல்லது. ஆனால் இதை நாங்கள் பப்ளிக்கில் மற்ற ஜனங்களோட பகிர்ந்து கொள்வோம். இது நாம இப்போ நாமண்டா நானும் செமினாவும் லிதியாவும் அது நமக்குள்ளாக நாம் தீர்மானித்து முடிச்சிருக்கிற எடுத்துக்கிற முடிவு இது இப்படித்தான். அப்போ மற்றவர்களோட நாங்கள் இதில் கொண்டு வந்து நாங்கள் பப்ளிக்கோட செயல்பட மேலே எங்களோட குடும்பம் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்று பார்க்குற ஆட்களுக்கு அது நல்லா இருக்கும். ஆனால் வருகிற எதிர்காலத்தில் வந்து அது அவர்களுக்கு என்ன வேறு குடும்பம் அது அவர்களுக்கு நல்லதாக இருக்கும்ன்றதை வந்து பார்க்க போனால் அது நல்லதாக அமையாது. ஏன்னா அவருடைய சூழ்நிலைகளுடைய வாழ்க்கை காலங்கள் வந்து அது கால ரீதிகளாக மாற்றங்கள் வரும் என்ன. அப்போ அதனால் வந்து
அடுத்தது எல்லாருமே வந்து ஒவ்வொரு தருமா வேலைகள் அவைக்கு தங்களோட வாழ்க்கை குறிச்ச ஒரு நோக்கம் இருக்கும், அதை நோக்கி ஓடுவினோம் என்ன.
வேலைகளோ நோக்கங்கள் ம்
இப்போ நாங்கள் எங்களோட வாழ்க்கையை குறித்து நாங்கள் பயணிக்கிறோம், ஓட்டம் ஓடுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையில ஒரு இது இருக்குது.
இப்போ பாருங்க மேலே நிறைய யூடியூபர்மார் வந்து கூடுதலாக வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற வேணும் என்ன. அந்த ஹெல்பிங் வீடியோன்ற முறையில் பார்க்க போனால் ஏன் நான் கூட உதாரணத்துக்கு செய்திருந்தேன் ஒரு ஸ்டார்ட்டில் நாங்கள் தொடங்கின காலத்தில் நம்முடைய உறவுகள் வந்து சொல்லுவாங்களே என்ன இப்படி கொஞ்சம் காசை போட்டுட்டு இந்த இப்படியா நாக்களை கொண்டு கொடுங்கோ கொள்ளுங்கொண்டேக்க. அப்போ நானும் என்ன நமக்கு கொண்ட கொடுக்குறது நம்ம என்ன ஆண்டவர் பயன்படுத்துகிறாருன்ற ஒரு நோக்கத்தோடு செய்கிறது. ஆனாலும் செய்து கொண்டு ஒரு கொஞ்ச காலம் நான் செய்து கொண்டு வாரோம். ஆனாலும் செய்து கொண்டு வரைக்கும் அந்த வட கடவுள் வசனம் ஒன்று சொல்லுது என்ன இந்த கை கொடுக்குறத இந்த கை அறியாது இருக்கணுமென்ற மாதிரி அந்த என்ன உனக்கு உதவி செய்யக்க வந்து நாங்கள் வந்து அந்தகாரமாக செய்ய சொல்லி என்ன வெளியங்கரமாக செய்யாமல் அப்போ அது நாங்கள் அந்தகாரமாக செய்ய முடியாது. என்னைக்க மக்கள் வந்து கொடுக்குற காசை போய் நாங்கள் அவர்களுக்கு காட்டி அவர்களோட கதைச்சி அவருடைய கஷ்டங்கள் அவருடைய இதுகளை வந்து நாங்கள் காட்டி தான் மேலே அதை நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கு ஒரு நாங்கள் நான் யோசிக்கிறோம் என்ன நாங்கள் அதை உண்மை உள்ளவர்களாக நாங்கள் செயல்படுகிறோம்ன்றதை நாங்கள் காட்டுறோம். ஆனால் இப்போ நாளளவு ரீதியில் அதை பார்க்க அது ஒரு பிழையாக அது ஒரு குற்றமாக அது வந்து இப்போ முடியுது. கடைசியாக நான் அன்றைக்கு கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். நான் அந்த வீடியோவில் ஒரு அக்கா ஒரு ஆள் கதைக்கிறாங்க, அவங்கள வெளிநாட்டில் இருந்தோண்டு தான். அப்போ இப்படி தான் இந்த யூடியூப்பில் வந்து இப்படியெல்லாம் ஒரு கஷ்டப்பட்ட மக்களை போய் வீடியோ எடுத்து இவர்கள் உழைக்கிறார்கள், இதனால் இவர்கள் தங்கள் வருமானத்துக்காக மற்ற ஏழை மக்களை காட்டி இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று அவ அப்படி கதைக்கிறா. ஆனால் உண்மையில வந்து இந்த மக்கள் தருகிற காசை கொண்ட கொடுக்கணும். மற்ற அது வந்து அவர்களுக்கு இன்னும் மேலதிகமான ஒரு உதவி தேவையாண்டா அவர்களோட சில விஷயங்களை கதைக்க வேண்டியா இருக்குது. அவர்களும் தங்களுடைய உள்ளத்தில் ஆழத்தில் இருந்து தங்களுடைய நிலைமைகளை வந்து மக்களோட ஷேர் பண்ணினோம். என்ன ஷேர் பண்ணும்பொழுது தான் மக்கள் வந்து பார்த்துட்டு ஆ இந்த மக்களுக்கு இப்படியான தேவை இருக்குது என்று அவர்கள் பார்த்துட்டு அவர்களாக விரும்பி செய்யணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதால் கூட ஒரு பிரச்சனை, இது ஒரு சட்டவிரோதமான செயல், இது ஒரு குற்றம் அந்த மாதிரியெல்லாம் அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் காலையில் கதைச்சிருந்த ஒரு வீடியோவில் போட்டிருந்து அப்போ தெரியும் உங்களுக்கு. இப்போ ஏற்கனவே நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய ஃபேமிலிகளே வந்து கூடுதலாக ஹெல்பிங் செய்தது மேலே பாருங்க ஒரு என்ன அப்படியெல்லாம் விரும்பி செய்தவர், என்ன ஒரு மக்களால் அவரும் ஒரு போற்றப்பட்டு கொண்டிருந்தவர், இப்படி செய்தவர். ஆனால் கடைசி அன்றைக்கு இந்த உலகம் கொடுத்த ஒரு இந்த உலகம்தான் இந்த உலகம் கொடுத்த ஒரு தண்டனை பார்க்க போனால் நம்ம கனவுலேயும் ஒரு நினைக்க முடியாத ஒரு தண்டனை. ஆனாலும் வந்து அதை நாம் என்ன சொல்லுவோம், அப்போ நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவருக்குள்ளாக கீழ்ப்பணிந்து தான் நாங்கள் நடக்க போனோம். அவருடைய வார்த்தையை நாங்கள் மீற போய்க மேலே அது நமக்கு பிரச்சனை. ஒரு நேரம் நான் இதை செய்ய போய்க நான் யோசித்தேன், எனக்கு இருதயத்தில் ஒரு சிந்தனை வந்தது, நான் நாம் யாராக உதவி செய்ய போய்க நாங்கள் அதை அந்தகரமாக செய்யணும், வெளியங்கரமாக செய்ய மற்றவர்களை பார்த்து இதன்ற அளவுக்கு செய்ய வேண்டாம் என்று வேதம் சொல்லுது மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில். அப்போ நானும் மேலே அந்த கட்டத்தை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு கத்தருக்கு கடவுளுக்கு சித்தம் இல்லாத ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன். நாம செய்கிறதா இருந்தால் போய் மெட்டாக்களுக்கு கொடுத்துட்டு வருவோம், வீடியோவில் காட்ட வேண்டாமே, அது வந்து கடவுள் சொன்ன காரியத்துக்கு நாம் கீழ்ப்பணிவோம் என்று. ஆனாலும் அந்த பெரிய பெரிய லெவலாக உதவி செய்கிறவர்கள் வந்து இப்படியான ஒரு காணொலிகளை போடுகிறார்கள். அவர்களுக்கு பெரிய என்ன நாங்களாம் அப்படியே சும்மா நான் சாதாரணமாக ஒரு இருபதனாயிரம் முப்பதனாயிரம் அப்படியான ஒரு உதவிகள் தான் கொண்டு கொடுத்துருப்போம். நம்ம கடந்து வந்த நாட்களில் பிற பெரிய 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 யூடியூபர் மாதிரிலாம் பெருசாக செய்திருக்கு. நம்ம லட்சக்கணக்காக அவர்களுடைய தேவைகளை நம்முடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் கொடுத்திருக்கிறார்கள், வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள், பெரிய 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 காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள்.
நிறைய தொழில்கள் எல்லாம் செய்து கொடுத்துருக்காங்க.
நிறைய தொழில்கள் ஏற்பட்டு இன்றைக்கு வறுமை சரியான கஷ்டம், அவர்களுக்கு கை காலையில் முடியாத கட்டத்தில் அவர்களுக்கு ஒரு தொழில் வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் வந்து சாதாரணமாக அப்படி நடக்காது. அப்போ இப்படித்தான் ஒரு மனுஷர் போய் அவர்களுடைய காசாக இருந்தாலும் அவர்கள் போய் அதை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகள் அவர்களுடைய சூழ்நிலைகளை காட்டி இணையதளத்தின் மூலமாக கேட்டு அவர்களாக கேட்டு அவர்களாக பெற்றுக்கொள்ளினோம். ஆனால் இன்றைக்கு அது கூட பார்க்க போனால் என்ன பெரிய பாரிய தூரமான ஒரு பிரச்சனையாக போயிட்டது. மேலே இனி இனி காலத்தில் நான் கூட நம்முடைய உறவுகளுக்கு சொல்லுவேன், இப்படி வசனம் சொல்லுது, இதுக்கு நீங்கள் கீழ்ப்பணிங்கோ, இந்த மாதிரியான வேலை செய்ய வேண்டாம். இன்றைக்கு மக்கள் நாங்கள் நாங்கள் யோசிக்கலாம் என்ன, ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களையும் வந்து விசாரிக்கணும், அவர்களை கொடுக்கணும், அவர்களை பார்க்கணும் என்று நாங்கள் யோசித்தா அது அந்தகாரமாக செய்துட்டு போகலாம். ஆனால் அந்த இணையதளத்தில் போய் செய்ய வேண்டாம் என்று நான் கட்டாயம் வந்து இந்த சத்தத்தை கேட்கிறவர்களோட கட்டாயம் நானும் பகிர்ந்து கொள்வேன். இன்றைக்கு நாளைக்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்காம இவர்கள் இவர்களும் வந்து அதுக்களாக அந்த தண்டனைக்குள்ளே போகக்கூடாது இல்லை. இப்போ நான் கூட இந்த நாட்களில் நம்முடைய சகோதரனுக்காக ப்ரே பண்ணுவோமே.
கட்டாயம்.
என்னென்னு ப்ரே பண்ணுறோம் என்றால் என்ன, பிதாவே அவருடைய தவறுகளை மன்னியும். உண்மையில அந்த சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்தில் தாவீது சொல்லுகிறார், தேவரீர் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உம்முடைய கண்களுக்கு முன்பாக நான் பொல்லாங்கான அந்த காரியத்தை நடப்பித்தேன். இப்போ பாருங்க, அவரே சொல்லுகிறார், அவரே அறுக்க பண்ணுகிறார். யாருக்கு விரோதமாக பாவம்? ஒரு மனுஷன் பாவம் செய்கிறான், தவறு செய்கிறான், கடவுளுக்கு விரோதமாக, மனுஷர்களுக்கு விரோதமாக இல்லை. இல்லை மனுஷர்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது, கடவுள் எல்லாவற்றையும் மறைஞ்சிருக்கிறார் என்று அவருக்கு சகலதையும் வந்து அவர் அறிந்திருக்கிறார். அவருக்குடைய கண்களுக்கு முன்பாக எல்லாம் வெளியங்கரமாக இருக்குதுன்னு. அப்போ அவருக்கு நாங்கள் எதுவும் வந்து மறைக்க முடியாது. சில பேர் சொல்லி நம்ம வீட்டில் அது தாய் தகப்பன் நான் சில காரியங்கள் செய்யணும், அது பிள்ளைகள் செய்ய மாட்டேன். இது பெரிய விதை. இதை இவர்கள் செய்தா இருந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் இப்போ சொல்லுவாங்க, என்ன த பிள்ளை தாய் பத்தண்டா பிள்ளை இருபது பாயம், தகப்பன் பத்து பதினெட்டுண்டா இப்போ பதினாறு படி பாயம் என்று வந்த பழமொழி சொல்லிடணும் என்ன. ஸோ அப்படி எல்லாம் அந்த பழமொழி. ஆனால் அந்த விதைப்பும் அறுப்பும் என்ற ஒரு பிரமாணம் ஒன்று கட்டாயம் ஒன்று வேலை செய்யும். அப்போ இப்படியும் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இதில் இருந்து நாங்கள் வந்து பாதுகாக்கப்படணுமா இருந்தோம். மேலே இப்போ சகோதரனுடைய அடுத்த கட்ட நாட்கள் வரப்போது மேலே நம்முடைய ஜெபம் வந்து அந்த சங்கீதம் ஐம்பத்தொன்று அதை போய் நானும் சகோதரனுக்கு சொல்லணும். அறியாமல் தெரியாமல் நாங்களும் சில தவறுகள்லாம் இல்லை, என்ன கடவுளுக்கு விரோதமாக, அவருக்கு விரோதமாக, உம்முடைய கண்களுக்கு முன்பாக நாங்கள் பொல்லாமான காரியத்தை அவருக்கு சித்தம் இல்லாமல் நடத்திட்டோம். ஆண்டவரே மன்னியும், என்ன மன்னியும், உம்முடைய தயவின்படி, உம்முடைய இரக்கத்தின்படி, உம்முடைய கிருபையின்படி இறங்கும் என்று அவரிடத்துல கேட்கணுமே. இந்த கம்மையில் அவர் வந்து எவ்வளவோ இரக்கம் உள்ளவர். என்ன கடவுள் வந்து அன்பானவர். இன்றைக்கு மனுஷர்கள் வந்து அவன் ஒரு தவறு செய்துட்டான், ஒரு பிழை செய்துட்டான் என்று எங்கே குற்றப்படுத்தவோ, எங்கே நியாயம் தீர்க்கவோ, எங்கே வந்து பாருங்க இப்படியான ஒரு மனுஷன் இந்த நிலைமையில இருக்கிற நிலைமையிலே எங்கே எங்கேயோ எதுக்கு மேலால கொண்ட ஒரு கல்லெறியலாம் என்ற நோக்கத்தில் கூட மனுஷன் தான் அந்த மனுஷன், அந்த மனுஷனுடைய நிலைமை வந்து அப்படித்தான். இன்றைக்கு அவர்கள் பார்க்கிற விதம் வந்து அப்படி ஒரு ஒரு குற்றம் ஒரு தவறு செய்துட்டாங்கன்னா அப்படியே குற்றவாளியாகத்தான் பார்க்கிறது. ஆனால் கடவுள் அப்படி பார்க்கவே இல்லை. தறி அறியாமல் தெரியாமல் சில காரியங்களால் நடந்துட்டு ஆனாலும் மன்னிக்கிறோம். மன்னிப்பு என்ற ஒரு காரியம்தான் ஒரு மனுஷனுக்கு பெரிய அவன்கிட்ட இருக்கிறது பெரிய ஒரு வெகுமதி. அதை வந்து கட்டாயம் வந்து அதை நாம் யாரிடத்துல எதிர்பார்க்கலாம்? கடவுள்கிட்ட தான் எதிர்பார்க்கலாம். அப்போ அவரிடத்துல கேட்கணும் கட்டாயம். அப்போ இந்த பரிந்து பேசுகிற ஜெபம் வந்து நாங்கள் செய்கிறோம், அந்த இதுக்கு உரிமையான ஒரு ஆளும் அது செய்யணும் கட்டாயம், அது நல்லது. அதே போல் நீங்களும் வந்து இன்றைக்கு அன்றைக்கு கடவுள் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதே போல் நீங்களும் இன்றைக்கு உறவுகள் அநேகர் சகோதரனை நேசிக்கிறவர்களாக இருப்பீர்களா இந்த பரிந்து பேசுகிற ஜெபம் மன்னியும், உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம், உம்முடைய அன்பின் கரம் பாதுகாக்கட்டும். அதிலிருந்து வெளியால் அவர் உதவி செய்ய இனி வருகிற நாட்களையும் அவர் உம்முடைய தயவோடையும் உம்முடைய அன்போடையும் உம்முடைய இரக்கத்தோடையும் சில வேலைகளை செய்கிறதுக்கு உதவி செய்யும். அவருக்குள்ளாக உம்முடைய சகல தாழ்மையான குணங்களை உருவாகட்டும். நல்ல காரியங்களை செய்ய கடவுள் உதவி செய்யட்டும். இவருக்கு விரோதமாக செயல்பட்ட மனுஷர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவர்களையும் அவர் அந்த க்ஷணப்பொழுதே மறந்து போகட்டும். அதை வந்து தீங்கான காரியத்தை நாங்கள் இணைக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு விரோதமாக இன்றைக்கு எவ்வளவோ காரியங்களை மனுஷர் மனுஷருக்கு விரோதமாக செய்கிறார்கள். ஆனால் அதை நாம் சிந்திப்போமா இருந்தால், அதை நாங்கள் செயல்படுவோமா இருந்தால், நாமளும் ஒரு காலத்தில் அவர்களை போல மாறுறதுக்கு நூற்றுக்கு நூறு விதமான சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ நாம் வந்து அந்த பக்கத்தை நினைக்கக்கூடாது. நாம் வந்து கடவுள் எப்படி என்ன எல்லாம் மன்னிச்சாரோ, எப்படி என்ன என்ன விட்டாரோ இந்த கட்டத்திலேருந்து நாங்களும் அந்த பக்கத்தை விட்டுருந்தா நல்லது. அப்போ நானும் நம்புகிறேன் கட்டாயம் வந்து சகோதரனுக்கும் கடவுளுடைய இரக்கமும் அந்த தயவும் அந்த கிருபையும் இருக்கும். ஸோ மனுஷர்களாகிய நீங்களும் இந்த மாதிரியான குண வித்தியாச உள்ளவர்களாக இருப்பீர்களாக இருந்தால் அது மேலே உங்களுக்கும் நல்லம். மறுபடியும் திரும்ப திரும்ப ஆக்கினைக்குள்ளாக தீக்கவோ கல்லறியவோ குற்றம் தீர்க்கவோ வந்து செயல்படுகிறது மேலே வந்து யாருக்கும் அது நல்லதா இல்லை. நீங்களும் உங்களுடைய எதிர்காலம் உங்களுடைய நன்மையான காரியத்தை நீங்களே இன்றைக்கு விதைப்பீர்களாக இருந்தால் அது உங்களுக்கும் நல்லமாக இருக்கும். என்னவோ ஒரு காலத்தில் பார்க்க என்னவோ ஒரு கட்டத்தில் நாங்கள் பார்க்க நல்ல காரியங்கள் நிறைய செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்குள்ள இன்றைக்கு எவ்வளவோ மேலான ஏழைகள், இன்றைக்கு எவ்வளவோ கஷ்டமுள்ள நிலைமைகள் அவர்கள் போஷிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வீடு வாசல் இல்லை, நம்முடைய உறவுகளால் இன்றைக்கு இப்படியான காரியங்கள் நடந்திருக்குது. ஸோ அதை நாங்கள் வந்து இந்த நேரங்களில் வந்து நம்முடைய மைண்டில் சிந்தனையில் வந்து வைக்கிறது நல்லதுன்னு.
ம் நாளைக்கு வந்து உயிர்த்த ஞாயிறு.
சரி. ஓ அப்போ நான் நாளைக்கு உயிர்த்த ஞாயிறுன்றைக்கு அதுக்குரிய இந்த நாட்களில் நமக்கு பெரிய ஒரு மனம் திரும்புதெல்லாம் தேவை. ஏன்னா இந்த நேரங்களில் கடவுளுடைய காரியங்கள் அதை பற்றி சிந்திக்கிறதுக்கு நமக்கு தேவையானது மனம் திரும்புதல். மனதில் இருதயத்தில் கசப்புகள், இந்த வைராக்கியங்கள், இந்த கோபங்கள், இதுவெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி ஒரு பக்கத்தில் அந்த டஸ்ட்பினில் போட்டுட்டு நாங்கள் சுத்தமாக இருந்தால் நாங்கள் எங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
போட்டு எரிக்கொண்டு மண்ணெண்ணெய் வச்சு.
போட்டு எரித்து போட்டு எரித்து போட்டு அதை திரும்பி பார்க்கக்கூடாது. அப்படி என்ன அதை திரும்பி பார்க்குறேன்னா சிந்திக்கக்கூடாது. இந்த சிந்தனைகள் வரக்கூடாது. நானும் ஒரு சுத்தம் உள்ளவனாக, நானும் ஒரு அன்பானவனாக வாழணும்னு ஒரு தீர்மானமான முடிவு நாங்கள் இந்த க்ஷணப்பொழுதே எடுத்தால் அது நல்லா இருக்கும். பிறகு எடுக்கிறேன் என்று சிந்திக்காமல் இன்றைக்கு அந்த தீர்மானமான முடிவை நான் எடுப்பேன் என்று சிந்தித்தா அது எங்களுக்கு நல்லதாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீர்கள், யோசிக்கிறீர்கள் கடவுளை?
ஆ நான் என்ன யோசிக்கிறேன்? இல்லை, நேற்று வந்து எங்களோட தம்பி வந்து காணையிலன்னு சொல்ல கீழே வந்து அவர் என்ன தொழிலாம் செய்கிறான்னு சொல்லி போட்டிருந்தவே.
ம் காய்ச்சலை கொஞ்சம் தள்ளி விட.
அப்போ எல்லாருக்கும் தெரியாது போல என்ன தொழில் செய்கிறாருன்னு சொல்லி.
ம்
அப்போ தம்பி வந்து கிட்டத்தட்ட பதினாறு வயசுலேயே தையல் பழ வந்தது. இப்போ இருபது வயசு. நாங்கள் வந்து சின்ன வயசுலேயே வந்து ஒரு தொழிலுக்குள்ளே விடணும்னு சொன்னால் நிரந்தரமாக ஒரு தொழிலாக இருக்கணும். என்ன கூலி வேலை செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏதாவது அவன் எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அதை நாங்கள் செய்யணும்னு சொல்லி தையல் பழக்கியிருந்த நாங்கள். இப்போ இருபது வயசு தையல் பழகி தைக்கிறாருன்னா அதுதான் அவர்கிட்ட தொழிலாக இருக்கும். அப்போ இப்போ எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது தெரியாமல் இருப்பீங்களான்னா அப்போ அவைக்கு வந்து நாங்கள் சொல்கிறோமே என்ன, எங்களோட தம்பி வந்து தையல் தொழிலெலாம் செய்கிறார்.
ஓ
எனக்கு நேற்று அந்த கொமெண்ட்ஸை பார்த்தா அப்புறம் சரியான இதாக போட்டுது, என்னடா அப்போ இப்படி எல்லாம் வருதுன்னு சொல்லி.
இல்லை இல்லை நம்ம கொம இன்றைக்கு கூட நான் அதை பற்றி நான் கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பிள்ளையான த கதை நான் நேற்று வந்து ஒரு வீடியோ பதிவு செய்ய சொல்லியிருந்தேன்.
ஆ அது கதைக்கக்கூடாது.
இனி இந்த கொமெண்ட்ஸ் எல்லாம் பற்றி நாங்கள் அதை பற்றி கதைக்கிறோம் இல்லை. நேற்று அதுக்கு ஒரு சொறி கூட சொல்லியிருக்கேன். இனி நாங்கள் கதைக்க மாட்டோம். ஒரு மனம் திரும்ப இந்த நாட்களில் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் தவறுகள் செய்யக்கூடாது.
அதான் அதை பற்றி கதைக்க விரும்பல. அந்த தெரியாத ஆட்களுக்கு அந்த இதுதான் தொழில்ன்றதை சொல்லத்தானே வேணுமோ.
ஆ தெரியாதவர்களுக்கு நாங்கள் அறிவிக்கலாம் என பிள்ளைகள் இப்போ இப்படி தான் நாங்கள் சகோதரங்களாக இருக்கணும். வளர்ந்து கொண்டு வருகிற காலங்களில் நாங்கள் சில காரியத்தை அறிவிக்கலாம். அந்த பாருங்க, கடந்த அந்த நாட்களில் நான் கூட ஒரு தையல் தொழில் செய்து கொண்டிருந்த நேரத்தில் தம்பிக்கு வந்து இந்த யூனிவர்சிட்டி படிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிட்டுது. ஆனால் வந்து அவருக்கு நல்ல டாப் என்ன ஜெயவர்தன கம்பஸ் கேம்பஸுக்கு போய் படிக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்குது. ஆனாலும் வீட்டாருக்கும் சரியான பயம். இந்த நேரம் ஆளுகை செய்து பயம், பயம் ஒரு பக்கம், சூழ்நிலைகள் ஒரு பக்கம், இந்த நிலைமையில போய் அங்கே படிக்கலாமோ கொள்ளலாமோண்டு ஏதோ ஒரு வீட்டில் கூட ஆறு ஏழு பேர் இருந்தாலும் ஒரு நல்ல காரியத்துக்காக கடவுள் ஒருவார் ஒருவரையாவது பயன்படுத்துவார். அந்த நேரத்தில் மேலே நான் உறுதியாக நின்றேன். தம்பி போய் நீ படி, அது மிச்சதும் இல்லாமல் கடவுள் பார்த்துக்கொள்வார் என்று போய் படித்தார், கொண்டார். அது நோ கடவுள் சந்தித்தார், அவரை பலப்படுத்தினார், அதை நல்லதை செய்தார். அப்போ அதான் ஒரு கட்டத்தில் வந்து ஒருத்தர் வந்து உறுதியாக நிற்கணுமே.
கட்டாயம்.
சரி, அப்போ நாங்கள் இந்த என்னுடைய காணொலியை முடிச்சுக்கொள்வோமே.
ஓ
ஒரே என்ன நீங்கள் ஏதாவது நாளைய நாளுக்குரிய உறவுகளோட ஏதாவது சொல்ல புரியலாம்?
நாளைய நாள் வந்து உயிர்த்த ஞாயிறு தானே. வளமையாகவே நாங்கள் வந்து என்ன சேர்ச்சு ச அப்படி தான் போகிறது.
ஆமாம்
காலையில் எழும்பினா சேர்ச்சு அதை முடிச்சுட்டு எங்களோட உறவுகளோட சந்தோஷமாக அதை நாங்கள் கலந்து கொள்கிறோம். நாங்களே என்ன இந்த முறை வந்து அப்படித்தான் சேர்ச்சை முடிச்சுட்டு உறவுகளோட அதை நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுவோம். என்ன என்ன உயிர்த்த ஞாயிறுன்றது அது கடவுண்ட பிள்ளைல அது ஒரு விசேஷித்த நாள் நாளைக்கு.
ஆமாம் ம் ம் ஓகே, அது விசேஷித்த நாள்.
என்ன
நாளைய நாளுக்குரிய நாளைய நாங்கள் தொடங்குவோம். இன்றைய நாளுக்குரிய இன்னும் மிச்ச வேலைகள் இருக்குது. இன்றைக்கு இப்போ நேரம் என்ன, இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி தான் நேரம். இப்போ ரெண்டு மணி. இன்னும் இந்த நாளை நாங்கள் உற்சாகத்தோட ஓட வேண்டிய ஓட்டம் இருக்குது. எனக்கு நமக்கு வேலைகள் இருக்கிறது, உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஓகே, இந்த கா வீடியோ கூடிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட் சொல்லுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
இன்னொரு சந்திப்போம். பாய்.
பாய்.
ரைட், ஒரு பாட்டை பாடு.
நானும் வேணும் வேட்டாள நினைக்கு ஓயாம நஞ்சிட்டில்ல.
ம் ம் ஓயாமல் நன்றி சொல்லி கொண்டு இருந்தால் நல்லது என்னம்மா. ஓகே, அப்போ என்ன சாப்பிட்டீங்க பிள்ளை அன்றைக்கு?
நான் சோள மீனும்.
சோறு மீனும். அம்மா தந்தவா பிள்ளைக்கு? சரி. ஆ, அப்போம்மா வேறு என்ன சாப்பிடியல்?
நான் இருந்து
வேறு ஒன்றும் சாப்பிடல. அப்போ இப்போ நீங்கள் எங்கே போக போறீங்க?
தங்கச்சி
தங்கச்சிட்ட போக போறீங்க. அப்படியே என்ன தோட அப்பா போய் வேணின்றோணுமே, ஒரு தோட நிற்கிறா போய் வேணும். இப்போ நான் இப்போ போனேன் கடை போட்டிக்கு வந்து வேணின்றோம். என்ன? ஆ, வேறு என்ன போவேன் அப்போ நாங்கள்.
எங்க
அப்போ இந்த வீடியோ பிடிச்சதாக சொல்லுங்க. அப்படி என்ன நான் முடிச்சு கொள்ள போகிறோம்.
லைக் பண்ணுங்க, டேப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.